எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஒனில் செகண்ட் சம் பார்க்க போகிறோம். Construct a cubic equation with roots. கொடுக்கப்பட்ட மூலங்களை கொண்டு முப்படி சமன்பாடுகளை உருவாக்குக. மூணு மூணு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சரியா? முப்படி சமன்பாடுகளை உருவாக்குறதுக்கு ஃபார்முலா என்னன்னா, ரெக்யூர்டு கியூபிக் ஈக்குவேஷன் கியூபிக் ஈக்குவேஷனுடைய ஃபார்முலா என்னன்னா x cube minus x square summation one plus x into summation two minus summation three equal to zero. சரியா? பொதுவாக நம்ம கியூபிக் ஈக்குவேஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு, சாரி குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன சொல்லுவோம்? இருபடி சமன்பாடு கண்டுபிடிக்க formula x square minus x into sum of the roots, அதாவது மூலங்களின் கூடுதல் சொல்லுவோம், ப்ளஸ் ப்ராடக்ட் ஆஃப் the ரூட்ஸ்னு சொல்லுவோம், அதாவது மூலங்களின் பெருக்கல் ஈக்குவல் டு ஜீரோன்னு சொல்லுவோம். இது வந்து இருபடி சமன்பாடு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா. இதே மாதிரி முப்படி சமன்பாடு கியூபிக் ஈக்குவேஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்னன்னா x cube minus x square summation one plus x into summation two minus summation three equal to zero. சரியா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு மூணு ரூட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சம்மேஷன் ஒன்று அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அது எல்லாத்தையும் ஒரு தடவை கூட்டி எழுதிக்கணும்னு அர்த்தம். ஸோ கொடுத்துருக்கிறதெல்லாம் ஒரே ஒரு தடவை கூட்டி எழுதுங்க. ஒன்று ரெண்டு மூணு கூட்டி எழுதுனா ஆறு வரும். சம்மேஷன் டூ அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரெண்டு ரெண்டாக பெருக்கி கூட்டணும்னு அர்த்தம். சரியா? ரெண்டு ரெண்டு ரூட்டையாக பெருக்கி கூட்டணும். ஃபஸ்ட்டு ஒன்றையும் ரெண்டையும் பெருக்குங்க, கூட்டிக்கோங்க. அப்புறம் ரெண்டையும் மூணையும் பெருக்குங்க, கூட்டிக்கோங்க. அப்புறம் மூணையும் ஒன்றையும் பெருக்குங்க, இப்போ எல்லாத்தையும் கூட்டிக்கோங்க. ஒன்றையும் ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? ரெண்டு வரும். ரெண்டையும் மூணையும் மல்டிபிள் பண்ணால் ஆறு வரும். மூணையும் ஒன்றையும் மல்டிபிள் பண்ணால் மூணு தான் வரும். ஸோ ரெண்டு ஆறு எட்டு, எட்டு மூணு பதினொன்று. இதே மாதிரி சம்மேஷன் த்ரீ அப்படின்னா என்ன அர்த்தம்னா கொடுத்துருக்க மூணு ரூட்டையும் மல்டிபிள் பண்ணணும்னு அர்த்தம். சரியா? ஸோ ஒன்று இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு, மொதல் சம்மேஷன் ஒன்று எப்படி கூட்டினோமோ அதே மாதிரி சம்மேஷன் த்ரீ அப்படிங்கிறது என்னென்னா எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணணும்னு அர்த்தம். ஸோ ஒன்று இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு. சரியா? ஸோ இதெல்லாம் அந்த கியூபிக் ஈக்குவேஷனுடைய ஃபார்முலாக்குள்ளே சப்ஸ்டியூட் பண்ணலாமா? ஃபார்முலா என்ன? X cube minus x square summation one plus x into summation two minus summation three equal to zero. So summation ஒனுக்கு என்ன ஆன்சர் வந்துச்சு? ஆறு வந்துச்சு, அதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சம்மேஷன் டூக்கு என்ன வந்துச்சு? பதினொன்று வந்துச்சு, அதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கோம். சம்மேஷன் த்ரீக்கு ஆறு வந்துச்சு, அதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை மாற்றி எழுதிக்கிட்டோம்னா x cube minus six x square plus eleven x minus six is equal to zero. சரியா? அடுத்தது இதே மாதிரி அடுத்த மூணு ரூட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று ஒன்று மைனஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்க. சம்மேஷன் ஒன்று என்ன பண்ணணும்? மூணையும் கூட்டி எழுதிக்கணும். ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு கூட்டுங்க. ஒன்றே ஒன்றே கூட்டினா ரெண்டு, ரெண்டில் ரெண்டு போனால் ஜீரோ. சம்மேஷன் டூ அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரெண்டு ரெண்டாக பெருக்கி கூட்டணும். இந்த ரூட்டையும் இந்த ரூட்டையும் பெருக்குனா ஒன்று இன்ட்டு ஒன்று ப்ளஸ் இந்த ரூட்டையும் இந்த ரூட்டையும் பெருக்குனா ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் இந்த ரூட்டையும் இந்த ரூட்டையும் பெருக்கணும். ஸோ மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று. ஸோ ஒன்று இன்ட்டு ஒன்று என்ன வரும்? ஒன்று வரும். ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று மைனஸ் ரெண்டு. மைனஸ் ரெண்டையும் மைனஸ் ரெண்டையும் கூட்டினோம்னா மைனஸ் நாலு, மைனஸ் நாலில் ஒன்று போச்சுன்னா மைனஸ் மூணு.
அதே மாதிரி சம்மேஷன் மூணு அப்படின்னா கொடுத்துருக்க மூணு ரூட்டையும் மல்டிபிள் பண்ணணும். ஒன்று இன்ட்டு ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு. ஸோ இதை மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? மைனஸ் ரெண்டு வரும். So required cubic equation formula என்ன? முப்படி தேவையான முப்படி சமன்பாட்டின் ஃபா இது என்ன ஃபார்முலா என்னன்னா x cube minus x square summation one plus x into summation two minus summation three equal to zero. Summation ஒன்றுக்கு என்ன ஆன்சர் வந்துச்சு? ஜீரோ வந்துச்சு. அதே மாதிரி சம்மேஷன் டூக்கு மைனஸ் த்ரீ வந்துச்சு. சம்மேஷன் த்ரீக்கு மைனஸ் டூ வந்துச்சு இல்லையா? ஸோ இதை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். சம்மேஷன் ஒன்றுக்கு பதிலாக ஜீரோ, சம்மேஷன் டூக்கு பதிலாக மைனஸ் மூணு, சம்மேஷன் த்ரீக்கு பதிலாக மைனஸ் ரெண்டு. ஸோ இந்த எக்ஸ் கியூப் அப்படியே போட்டுக்குவோம். இந்த டேர்ம் என்ன ஆயிடுச்சு? ஜீரோ ஆயிடுச்சு. இதை மல்டிபிள் பண்ணும்போது மைனஸ் மூணு x minus into minus plus plus ரெண்டு. ஸோ எக்ஸ் கியூப் மைனஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. இது ஆன்சர். இதே மாதிரி அடுத்தது என்ன ரூட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டு கமா ஒன்று பை ரூட் ரெண்டு கமா ஒன்று கொடுத்துருக்க ரூட்ஸ் என்ன? ரெண்டு ஒன்று பை ரெண்டு ஒன்று. ஸோ சம்மேஷன் ஒன்றுக்கு என்ன எப்படி கண்டுபிடிக்கிறது? மூணையும் கூட்டணுமா? ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் ஒன்று. சரியா? ஸோ இதை எப்படி கூட்டுறது? ரெண்டு ஃபஸ்ட்டு ரெண்டையும் ஒன்றையும் கூட்டிக்கோங்க. ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா என்ன வரும்? மூணு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு. இந்த ரெண்டு இந்த மூணு கூட மல்டிபிள் ஆனால் ஆறு. ஆறு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு. ஆறையும் ஒன்றையும் கூட்டினோம்னா ஏழு. ஸோ ஏழு பை ரெண்டு. சம்மேஷன் ஒன்று என்ன கிடச்சிருக்கு? ஏழு பை ரெண்டு கிடச்சிருக்கு. சம்மேஷன் டூ எப்படி போடணும் அப்படின்னா ரெண்டு ரெண்டாக பெருக்கணும். ரெண்டு ரெண்டு ரூட்டாக ரெண்டையும் ஒன்று பை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணுங்கள். ப்ளஸ் ஒன்று பை ரெண்டையும் ஒன்றையும் மல்டிபிள் பண்ணுங்கள். ப்ளஸ் ஒன்றையும் ரெண்டையும் மல்டிபிள் பண்ணுங்கள். சரியா? இப்போது இதே இதே மல்டிபிள் பண்ணால் என்ன ஆகிடும்? ஒன்று ஆகிடும். இந்த டேர்ம் இந்த டேர்ம் மல்டிபிள் பண்ணும்போது ஆன்சர் என்ன கிடைக்கும்? ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி இந்த டேர்ம் இந்த டேர்மை மல்டிபிள் பண்ணும்போது ஒன்று பை ரெண்டு கிடைக்கும். இதே இதே மல்டிபிள் பண்ணும்போது ரெண்டு கிடைக்கும். வழக்கம் போல் இதே இதே கூட்டினா என்ன வரும்? ரெண்டையும் ஒன்றையும் மூணு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு கிடைக்கும். இந்த ரெண்டு அந்த மூணு கூட மல்டிபிள் பண்ணால் ஆறு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு. ஆறு ஒன்றையும் கூட்டினா என்ன வரும்? ஏழு பை ரெண்டு. சம்மேஷன் டூ என்ன கிடச்சிருக்கு? ஏழு பை ரெண்டு கிடச்சிருக்கு. அதே மாதிரி சம்மேஷன் த்ரீ அப்படிங்கிறது என்னென்னா மூணையும் மல்டிபிள் பண்ணணும். ரெண்டு இன்ட்டு ஒன்று பை ரெண்டு இன்ட்டு ஒன்று. ஸோ இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் மல்டிபிள் டிவைட் கேன்சல் பண்ணிடலாமா? பண்ணிட்டா என்ன வரும்? ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று. ஸோ ரெக்கேட் கியூபிக் ஈக்குவேஷன் என்ன அப்படின்னா x cube minus x square into summation one plus x into summation two minus summation three equal to zero. So summation ஒன்னோட வேல்யூ என்ன? ஏழு பை ரெண்டு, அதை சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கோம். சம்மேஷன் ரெண்டோட வேல்யூ என்ன? ஏழு பை ரெண்டு, அதை சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. சம்மேஷன் த்ரீயோட வேல்யூ என்ன? ஒன்று, அதையும் சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம் இல்லையா? இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணணும். இப்போ என்டையர் ஈக்குவேஷன் என்ன பண்ணலாம்னா இங்கே கீழே ரெண்டு ரெண்டு இருக்கு இல்லையா? இங்கே ரெண்டு ரெண்டு இருக்கிறதுனால என்டையர் ஈக்குவேஷனையும் ரெண்டால் மல்டிபிள் பண்ணுங்கள். ரெண்டால் மல்டிபிள் பண்ணால் என்ன கிடைக்கும் பார்க்கலாமா? என்டையர் ஈக்குவேஷன் எதால் மல்டிபிள் பண்ண போகிறோம்? ரெண்டால் மல்டிபிள் பண்ண போகிறோம். ஸோ எக்ஸ் கியூபோட ரெண்டு மல்டிபிள் பண்ணால் ரெண்டு எக்ஸ் கியூப் மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு ஏழு பை ரெண்டு ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் இன்ட்டு ஏழு பை ரெண்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு தான், ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ எதெல்லாம் கேன்சல் ஆகும்? இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு கேன்சல் ஆகும், இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு கேன்சல் ஆகுமா? ரிமைனிங் என்ன இருக்கும்? இந்த டூ எக்ஸ் கியூப் அப்படியே எழுதிக்கோங்க. இங்கே மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் செவன் இருக்கும், அதாவது மைனஸ் செவன் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கும், ப்ளஸ் செவன் எக்ஸு மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. இதான் ஆன்சர்.